சார், என் பேர் வெண்ணிலா. நான் சிதம்பரத்துலேருந்து வந்திருக்கேன். காரணம் என்னன்னாக்கா, எங்கள் வீட்டுக்காரு ரெண்டா போன வருஷம் ஜனவரியில் இறந்துட்டாங்க. அவங்க ஆர்மியில் இருந்தாங்க, எக்ஸ் ஆர்மியாக இருந்தாங்க. அவங்க கோராப் சிக்னலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. It means இறந்த பிறகு நான் வந்து என்னோடய டாக்குமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் சேஞ்சஸிங்காக இருந்துச்சு. என் பேர் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக வேண்டிங்க சார் டாக்குமெண்ட்ஸ்லாம் சரி பண்ணி கொடுத்தும் ஒரு வருஷம் ஆச்சுங்க சார். இன்ன வரைக்கும் எனக்கு வந்து ரிப்ளை ஒன்றும் கிடைக்கவும் கிடையாது. பட் நான் ஃபோன் பண்ணாலும் அது ரிசீவ் பண்ணுறது கிடையாது. ரிசீவ் பண்ணாலும் திருப்பி அவங்க வந்து அப்படியே ஸ்கேனர்லேயே போட்டு வச்சிடுறாங்க. நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தேன், கிடைக்கல. பட் இருந்தாலும் எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, ஒரு சார் சொன்னாங்க, இதேமாரி நீங்கள் தேனாம்பேட்டைக்கு போங்க, இந்த மாதிரி க போனாக்கா அங்கே போனால் எல்லாமே சரியாகும்னு சொன்னாங்க சார். நான் வந்த பிறகு பார்த்த பிறகு சாரை பார்த்தேன். பார்த்து பேசும்பொழுது உங்களுக்கு எல்லாமே நாங்கள் எல்லாம் செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. It means அடுத்த மாதம் கன்ஃபார்மாக நான் தரேன்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து கடலூரில் கொடுத்தப்பையும் அவங்க வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. மேடம் நான் அனுப்பியிருக்கேன், இன்னும் வரவே இல்லை, நான் அனுப்பியிருக்கேன், இன்னும் உங்களுக்கு தகவலே தெரியல அப்படின்னு தான் சொல்கிறாங்களே ஒழிஞ்சு யாரும் ஒரு கன்ஃபார்மாக ஒன்றும் சொன்னதே கிடையாது இன்ன வரைக்கும். பட் நானும் ஜெய் ஜெய்ப்பூருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், அவங்களுடைய ரெக்கார்ட் ஆஃபீஸில் ஃபோன் பண்ணி கேட்குறேன், நான் பார்லிமெண்ட் ஹவுஸுக்கு கூட நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். அவங்களும் நம்பர் கொடுத்தாங்க. அவங்கக்கிட்டையும் கேட்டப்போ மேடம் வந்துடும் வந்துடும் சொன்னாங்க. இன்ன வரைக்கும் தகவல் ஒன்றுமே தெரியல. திருப்பி வேறு ஒரு சார் என்னை எடுத்து சொன்னதுனால தான் நான் தேனாம்பேட்டைக்கு வந்து இதை வந்து நான் சரி பண்ணினேங்க சார். இல்லை, ஃபஸ்ட் டைம் நான் வந்தேங்க சார். ஃபஸ்ட் டைம் வந்ததுக்கே எனக்கு ஓகே சரியாயிடும் மேடம், நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்கன்னா அவங்க எனக்கு ஒரு ஆறுதல் சொன்னதே என்னோட பேமெண்ட் வந்துடும் மாதிரியே தெரியுதுங்க சார். நானும் என் ரெண்டு பசங்களை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அந்த கஷ்டத்தினால தான் நான் இந்த சாரை நம்பி நான் வந்திருக்கிறேன். பட் அவங்க பண்ணி தரேன்னு சொல்லிட்டு கன்ஃபார்மே அவங்க சொல்லிட்டாங்க சார். நான் ஒன் இயராக அலைஞ்சிருக்கேங்க சார். ஒன் இயராக அலைஞ்சேன். பட் யார் யாருக்கு ஃபோன் பண்ணணுமோ, எங்கெங்கே ஃபோன் பண்ணணுமோ எல்லா இடத்துக்கும் ஃபோன் பண்ணேன். ஒரு ரெஸ்பான்சிபிள் ஒன்றுமே கிடையாதுங்க சார். ஆனால் இன்னைக்கு வந்த பிறகு தான் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குதுங்க சார். சரின்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்து ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் நான் வந்தேன். வந்து பார்த்ததும் சரி எனக்கு ஒரு டைம் கொடுத்தாங்க சார் உங்களை பார்க்குறதுக்கு. வந்து பார்த்ததும் சொன்னீங்க, இல்லை கண்டிப்பாக உங்களுக்கு ஆயிடும் மேடம்னு சொன்னாங்க. சேலஞ்சு கொடுத்து சொன்னாங்க சார். நானும் ஒரு விசுவாசம் இல்லாமல் தான் நான் வந்தேன். பட் இருந்தாலும் பதினஞ்சு நாளுக்குள்ளேயே எனக்கு என்னோடய பென் பென்ஷன் வந்துடுச்சிங்க சார், பேமெண்ட் வந்துச்சுங்க சார். திருப்பி நான் ரொம்ப சந்தோஷமாக ஆகிட்டேன். திருப்பி ரிட்டன் வந்து நான் ரொம்ப thanks சொல் சொன்னேங்க சார். சொல்லிவிட்டு சொல்லிட்டு போனேங்க சார். மற்றபடி நடந்தது வந்து ரொ இதுக்காகவே ரொம்ப நன்றி, ரொம்ப thanks sir. நீங்கள் செஞ்சதுக்கு ரொம்ப ரொம்ப thanks sir. நான் எங்கெங்கேயோ அலைஞ்சி திரிஞ்சு வந்தும் திருப்பி தேனாம்பேட்டையில் தான் எனக்கு இது விடிவு காலம் பிறக்கணும்னு நினச்சது. அது இங்கே வந்த பிறகு எனக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் கிடைச்சதுங்க சார். வித்து பதினஞ்சு நாளுக்குள்ளே என்னுடைய பென்ஷனை வந்து நீங்கள் கிளியர் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க சார். சார் அதை மாதிரி வாரம் வாரம் வந்து மீட்டிங்னு சொன்னாங்க சார். நானும் வந்தேன். இதை மாதிரி எனக்கு இவ்வளோ ஒரு ஹெல்ப் பண்ண மிஸ்டர் ஜெயசீலன் சாருக்கு ரொம்ப ரொம்ப தே thanks sir. எனக்கு ரொம்ப உதவி பண்ணதுக்கு ஜெயசீலன் சாருக்கு ரொம்ப ரொம்ப thanks. அதே மாதிரி என்னை போல் கஷ்டப்படுறவங்க இந்த இடத்துக்கு வந்தாங்க சந்தோஷமாக போகலாம். என்ன சாரால் முடியாது எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு நான் சார் தான் கடவுளுன்னே நான் ஏற்றுக்கிட்டேங்க சார். ஆனால் அவ்வளோ ஒரு உதவி பண்ணார். ஒரு செகண்டில் வித்து பதினஞ்சு டேஸ்க்குள்ளே எனக்கு வந்து இந்த சந்தோஷத்தை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். ஜெயசீலன் சார் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்ரீ ஜெய ஜெயசீலன் சார் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்காக வேண்டிங்க சார்.